ஹவுதிகளின் தொடர் தாக்குதல், இஸ்ரேல் தொழில் அதிபர்கள் அச்சம், ஐந்து அமெரிக்கா போர்க்கப்பல்கள் இடமாற்றம். இஸ்ரேல் சரக்கு கப்பல்களை ஹவுதிகள் குறிவைத்து வருவதால் அமெரிக்கா தனது போர் கப்பல்களை மத்திய தரைக்கடலில் இருந்து பாரசீக வளைகுடாவிற்கு இடமாற்றம் செய்துள்ளது. இஸ்ரேலை பாதுகாக்கும் வகையில் மத்திய தரைக்கடலில் அமெரிக்காவின் ராட்சத போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் எய்ன்ஸ்ஹார் நிறுத்தப்பட்டிருந்தது. இந்த பிரம்மாண்ட விமானம் தாங்கிய போர்க்கப்பலை பாதுகாப்பதற்காக மேலும் நான்கு சிறிய போர்க்கப்பல்களை அமெரிக்கா நிறுத்தியிருந்தது. ஹிஸ்புல்லா அல்லது துருக்கி நாடுகளிடமிருந்து இஸ்ரேல் மீது எதிர்பாரா தாக்குதல்கள் நிகழ்த்தப்படாமல் இருக்க அமெரிக்கா மத்திய தரைக்கடலில் இந்த கப்பல்களை நிறுத்தியிருந்தது. இந்த நிலையில் இஸ்ரேல் கப்பல்களை குறிவைத்து செங்கடல் மற்றும் ஏடன் வளைகுடா, இந்திய பெருங்கடல் பகுதிகளில் ஹவுத்தி படைகள் தாக்குதல் நடத்தி வருவதால் அமெரிக்காவின் கவனம் ஹவுத்திகள் மீது திரும்பியுள்ளது. ஏற்கனவே அந்த கடல் பகுதிகளை அமெரிக்காவின் மத்திய கட்டளை எனப்படும் சென்ட்ரல் கமாண்ட் படைப்பிரிவு பாதுகாத்து வருகிறது. இருப்பினும் அதனையும் மீறி இஸ்ரேல் கப்பல்கள் குறிவைக்கப்பட்ட நிலையில் அமெரிக்கா தற்போது தனது யுக்தியை மாற்றியுள்ளது. மத்திய தரைக்கடலில் நிறுத்தப்பட்டிருந்த யுஎஸ்எஸ் எய்ன்ஸ்ஹார் மற்றும் அதனை பாதுகாக்கும் U S S Philippine Sea, U S S Gravely, U S S Stethem மற்றும் பிரெஞ்சு ஃப்ரிகேட் லாங்கியூடோக் ஆகிய ஐந்து கப்பல்களை ஹோர்முஸ் நீரிணையை கடந்து பாரசீக வளைகுடாவிற்கு கொண்டு சென்றுள்ளது. அங்கிருந்து போர் விமானங்கள் மூலம் கடலில் ரோந்து பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை ஈரானை அச்சுறுத்தும் வகையில் உள்ளதாகவும் பார்க்கப்படுகிறது. எனினும் அந்த பிராந்தியத்தில் ஈரான் வலிமை மிக்கதாக உள்ளதால் இந்த நடவடிக்கை ஹவுதிகளின் நடவடிக்கையை ஒடுக்குவதற்குதான் என சொல்லப்படுகிறது.